ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி இரண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தற்பொழுது கடைசி நேரத்திற்கான அதிவேக முயற்சி. இன்று விசேஷமாக மிக அன்புக்குரிய, காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட, சந்திக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருக்கும் சைத்தன்ய சாதக பறவைகளுக்கு சமமான குழந்தைகளின் முகத்தை பார்ப்பதற்காக பாப்தாதா வந்திருக்காங்க. அந்த மாதிரி எப்பொழுதும் சந்திக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கும், எப்பொழுதும் இதே ஆர்வத்தில் மூழ்கி இருக்கும் குழந்தைகள் எவ்வளவு தந்தையை நினைவு செய்கிறாங்களோ அந்த அளவே பாப்தாதாவும் பதிலுக்கு நினைவு செய்கிறாங்க. அந்த மாதிரி பல மடங்கு பாக்கியம் நிறைந்த ஆத்மாக்கள் தந்தைக்கும் பிரியமானவங்க மற்றும் உலகத்துக்கும் பிரியமானவங்க. எப்படி குழந்தைகள் தந்தையை ஆவாகனம் செய்கிறாங்க, அதாவது வருக அப்படின்னு அழைக்கிறாங்க, அதே மாதிரி உலகத்தினுடைய ஆத்மாக்கள் மிக உயர்ந்த ஆத்மாக்கள் உங்கள் அனைவரையும் ஆவாகனம் செஞ்சிட்ருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஆவாகனத்தினுடைய கூக்குரல் காதில் கேட்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறார். விசேஷமாக இந்த அந்தி மாலை நேரத்தில் எப்போ சூரியன் அஸ்தமிக்குதோ அந்த நேரத்தில் தந்தையின் கூடவே ஞான சூரியனுடன் அதிர்ஷ்ட நட்சத்திரங்களை இருளை அகற்றக்கூடிய ஜோதி சொரூபம் அப்படின்னு நினச்சி இந்த எல்லைக்கு உட்பட்ட ஜோதியை நமஸ்காரம் செய்கிறாங்க. இது யாருடைய நினைவாக இருக்குது? தினசரி உயர்ந்த ஆத்மாக்களாகிய உங்களுக்கு நமஸ்காரம் செய்யப்படுது அப்படிங்கிற அனுபவம் ஆகுதா? ஏன்னா தந்தையும் அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மாக்களை, உலகம் மற்றும் பிரம்மாண்டத்தின் அதிபதி ஆத்மாக்களை தினசரி நமஸ்காரம் செய்கிறாங்க. அப்படி உலகின் ஆத்மாக்களும் கூட தினசரி நமஸ்காரம் செய்வதின் நியமத்தை உருவாக்கிட்டாங்க. அந்த மாதிரி நமஸ்காரத்துக்கு தகுதியானவராக தன்னை அனுபவம் செய்கிறீங்களா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. அப்படி இல்லாமல் இந்த மகிமை மற்றும் பூஜைகளோ பழைய மற்றும் நெருக்கமான குழந்தைகளுடையது அப்படின்னு நினைக்கவில்லையே.
தீவிர முயற்சி செய்து நடந்து கொள்ளும் புது புது குழந்தைகள் பாப்தாதாவினுடைய கண்களில் நிரம்பி இருக்கிறாங்க. எப்படி குழந்தைகளின் கண்களில் தந்தை எப்பொழுதும் நிரம்பி இருக்கிறார், எப்பொழுதும் துணையின் மற்றும் நெருக்கத்தினுடைய அனுபவம் செய்கிறாங்க, அந்த மாதிரி தாமதமாக வந்த போதிலும் தூரத்தில் இருக்கலை, நெருக்கத்தில் இருக்கிறாங்க. ஆகினால கடைசியில் வரும் குழந்தைகளுக்கு நாடகப்படி உயர தாண்டுதல் மூலமாக வேகமாக, அதாவது முதல்ல செல்வதற்கான பொன்னான வாய்ப்பை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டே முழு கவனம் வைங்க. பாப்தாதாவும் புதிய குழந்தைகளின் ஊக்கம், உற்சாகம் மற்றும் தைரியத்தை பார்த்து மகிழ்ச்சியும் அடைகிறாங்க. மேலும் கூடவே சகயோகம் மற்றும் விசேஷமாக அன்பையும் கொடுக்குறாங்க. இப்போ இந்த வருடம் உலகினுடைய ஆத்மாக்களின் அநேக விதமான இச்சைகள், அதாவது விருப்பங்களை நிறை நிறைவேற்றுவதற்கான திட எண்ணத்தை தாரணை செய்யுங்க. மற்றவர்களுடைய இச்சைகளை நிறைவேற்றுவது அப்படின்னா தன்னை ஆசை அப்படின்னா என்னென்னு தெரியாத நிலையில் உள்ளவராக ஆக்கிறது. எப்படி கொடுப்பது அப்படின்னா பெறுவது என்பது ஆகுதோ அதே மாதிரி மற்றவர்களினுடைய இச்சைகளை நிறைவேற்றுவது அப்படின்னா தன்னை நிரம்பியவராக ஆக்குவது. தற்போதைய கடைசி நேரத்தின் அதிவேக முயற்சி இதுதான். ஒரே நேரத்தில் இரண்டு காரியம் செய்யணும். அது எது அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. மற்றவங்களுக்காக கொடுப்பது அப்படின்னா தன்னிலும் அந்த குறையை நிரப்புவது, அதாவது மற்றவர்களை ஆக்குவது தான் சுயம் ஆவது. எப்படி பக்தி மார்க்கத்தில் எந்த பொருளினுடைய குறை இருக்குதோ அதே பொருளை தானமாக செய்கிறாங்க. அப்படி தானம் செய்கிறதுனால அந்த பொருளினுடைய குறை ஒரு பொழுதும் இருக்காது. அப்படி கொடுப்பது அப்படின்னா பெறுவதாக ஆயிடுது. அதே மாதிரி எந்த பாடத்தில், எந்த விசேஷத்தில், எந்த குணத்தின் குறையை தன்னுள் உணர்றீங்களோ அதே விசேஷம் மற்றும் குணத்தை தானம் செய்யுங்க. அதாவது மற்ற ஆத்மாக்களுக்காக சேவையில் ஈடுபடுத்துனீங்க அப்படின்னா சேவையினுடைய உடனடி பலன் மற்றும் அதனை தன்னுள் அனுபவம் செய்வீங்க. சேவை அப்படின்னா பலன் கிடைப்பது. இப்போ முதல்ல தனக்காக நேரம் கொடுங்க மற்றும் பின்பு மற்ற ஆத்மாக்களின் சேவைக்காக நேரம் கொடுங்க. அப்படிங்கிற மாதிரி முயற்சி செய்வதற்கு இவ்வளோ நேரம் இப்பொழுது இல்லை. அதிவேக முயற்சி அப்படின்னா தனக்கும் மற்றும் மற்ற ஆத்மாக்களுக்கும் சேர்ந்து சேவை இருக்கட்டும். ஒவ்வொரு வினாடி மற்றும் ஒவ்வொரு எண்ணத்தில் தன்னுடைய நன்மையின் மற்றும் உலக நன்மைக்கான பாவனை சேர்ந்தே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க பாப்தாதா.
ஒரே வினாடியில் இரண்டு காரியம் நடக்கட்டும். அப்போதான் இரட்டை கிரீடம் அணிந்தவராக ஆவீங்க. ஒருவேளை ஒரு நேரத்தில் ஒரு காரியம் மட்டும் செய்வீங்க அப்படின்னா தன்னுடைய மற்றும் உலகின் ஒரே நேரத்தில் ஒரே காரியத்தின் பிராப்தியாக புது உலகத்தில் ஒரு ஒளியின் கிரீடம், அதாவது தூய்மையான வாழ்க்கை, சுகம் செல்வங்கள் நிரம்பிய வாழ்க்கை கிடைக்கும். ஆனால் ராஜ்யத்தின் ஆசனம் மற்றும் கிரீடம் பிராப்தியாகாது. அதாவது பிரஜை பதவிக்கான பிராப்தி இருக்கும். அப்படி இரட்டை கிரீடம் பிராப்தி செய்வதற்கான ஆதாரம் ஒவ்வொரு நேரமும் தனக்கும் மற்றும் மற்ற ஆத்மாக்களுக்கும் இரட்டை சேவை செய்யுங்க. இதுதான் கடைசியில் வந்தும் அதிவேகமாக செல்லும் முயற்சி. அந்த மாதிரி அதிவேகமான முயற்சி செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. அந்த மாதிரி சோதனையை விசேஷ ரூபத்தில் தற்சமயம் செய்யுங்க. இந்த சாதனை மூலமாகத்தான் தன்னுடைய மற்றும் நேரத்தின் மாற்றத்தை செய்வீங்க. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் நம்பிக்கைக்கு உரிய தன்னை மற்றும் உலகை மாற்றம் செய்யக்கூடிய பாப்தாதாவுக்கு சமமாக எப்பொழுதும் உல ந உலக நன்மைக்கான சுபபாவனையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்மாக்களின் அனைத்து விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய தீவிர முயற்சியாளர், நேரம் மற்றும் எண்ணத்தை சேவையில் ஈடுபடுத்தக்கூடிய உலக சேவாதாரி, உலகத்துக்கு நன்மை செய்பவர், அனைவரையும் விட உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.